ஹாய் ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு காலேஜில் வந்து நம்மளுடைய Government quota சீட்டை hold பண்ண முடியுமா அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான் நம்ம இதில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய college related updates and TNEA related updates உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் நிறையா பேரண்ட்ஸ் வந்து நம்மகிட்ட கேட்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சார் எனக்கு வந்து நிறையா காலேஜஸ்லேருந்து கால் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து இப்போ அட்மிஷன்ஸ் வந்து புக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய சீட்டை வந்து hold பண்ணிக்கோங்க, நம்ம வந்து கவுன்சிலிங்லேயே எடுத்துடலாம், உங்களுக்கான கவுன்சிலிங் சீட்டை நம்ம வந்து hold பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில காலேஜஸ்லேருந்து எங்களுக்கு கால்ஸ் வருது. ஸோ இதெல்லாம் உண்மையாக நம்ம வந்து இப்படி போய் அவங்கள நம்பி வந்து அட்மிஷன்ஸ் போடலாமா, உண்மையிலேயே வந்து இதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கான ஒரு பதிலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கவுன்சிலிங் அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லாங் ப்ராசஸ். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடத்தக்கூடியது நம்மளுடைய தமிழ்நாடு TNEA engineering admission Anna university தான் இந்த ஒரு கவுன்சிலிங் நடத்துகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது நமக்கு வந்து நம்மளுடைய கவுன்சிலிங் சீட்டை வந்து எந்த ஒரு ப்ரைவேட் காலேஜஸுமே சரி, எந்த காலேஜஸாக இருந்தாலுமே கவுன்சிலிங் ப்ராசஸில் தமிழக அரசு நடத்தக்கூடிய கவுன்சிலிங்கில் எந்த ஒரு காலேஜாலும் தனிப்பட்ட முறையில் ஒரு சீட்டை hold பண்ண முடியாது, சரிங்களா? இவங்க வந்து அட்மிஷன் போட்டிருக்காங்க, ஸோ அவங்களுக்கான ஒரு சீட்டை நம்ம hold பண்ணிடலாம், இவங்க வந்து இந்த கோர்ஸ் கேட்டிருக்காங்க, ஸோ இவங்க வந்து இவ்வளோ அட்வான்ஸ் பே பண்ணியிருக்காங்க, அதனால் நம்ம வந்து இவங்களோட சீட்டை வந்து நம்ம hold பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு காலேஜ்லேயுமே சரி நம்ம வந்து அப்படி அட்மிஷன்ஸை வந்து hold பண்ணக்கூடிய சிஸ்டம் வந்து கிடையாது, சரிங்களா? நமக்கு வந்து கவுன்சிலிங் அப்படிங்கிறது ஒரு சிஸ்டமேட்டிக், சரிங்களா? உங்களுக்கு புரியும்படி சொல்லணும் அப்படின்னம்னா, அதாவது எப்படி அப்படின்னா நம்ம வந்து கவுன்சிலிங்கில் கிடைக்கும், hold பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா முடியும். எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சில காலேஜ் சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா முடியும்னு நீங்கள் நம்பிக்கிட்டு இருப்பீங்க, சில விஷயங்கள் நடக்கிறத வச்சு நீங்கள் முடியும்னு நம்பிக்குவீங்க, சரிங்களா? உங்களுக்கு வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸோ அல்லது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸோ வந்து அவங்க பையனோ பொண்ணோ வந்து காலேஜில் சேர்த்திருப்பாங்க. அவங்க சில பேர் வந்து இந்த மாதிரி சொல்லிடலாம், நாங்கள் வந்து போய் காலேஜில் அட்மிஷன் போட்டோம், எங்களுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் சீட்டை வந்து அவங்க hold பண்ணி வச்சுருந்தாங்க, அவங்க சொன்ன மாதிரியே எனக்கு வந்து இந்த கோர்ஸ் கிடச்சிருச்சு, எனக்கு வந்து அதனால் நீங்களும் போய் அட்மிஷன் போட்டுக்கோங்க, அவங்களும் உங்களுக்கு Government quota லேயே எடுத்து கொடுத்துருவாங்க, எங்களையும் இப்படி தான் கூப்பிட்டாங்க, நாங்களும் போனோம், எங்களுக்கு சீட்டை வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்தாங்க, அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து உண்மை கிடையாது, சரிங்களா? என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு காலேஜில் நீங்கள் வந்து ஒரு படிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காலேஜில் நீங்கள் வந்து நான் இந்த பிரான்ச்சஸ் தான் படிப்பேன், நான் வந்து சிஎஸ் தான் படிப்பேன், அல்லது வந்து நான் ஏஐ தான் படிப்பேன் அப்படின்னு நீங்கள் ஒரு கோர்ஸை சூஸ் பண்ணி வச்சுருப்பீங்களா, அந்த கோர்ஸுக்கு போதுமான கட் ஆஃப் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கவுன்சிலிங் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே அந்த சீட்டு உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைச்ச ஒரு சீட்டை நீங்கள் என்னன்னு நினைப்பீங்க அப்படின்னா, காலேஜ் வந்து நமக்கு hold பண்ணி வச்சுருந்த சீட்டை நமக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. உண்மை அது கிடையாது, சரிங்களா? உங்களுடைய கட் ஆஃப் வந்து ஒரு 150 மார்க் எடுக்கக்கூடிய ஒரு காலேஜில் வந்து உங்களுடைய கட் ஆஃப் 150 இருந்துச்சு அப்படின்னா தான் அங்கே உங்களுக்கு சிஎஸ் கிடைக்கும், உங்களுடைய கம்யூனிட்டி அந்த காலேஜில் சிஎஸ் கிடைக்கும் அப்படின்னா, உங்கள் கட் ஆஃப் 110 இருக்குது இருந்தாலுமே அவங்க கவுன்சிலிங்கில் உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா தான் அது ஹோல்ட் பண்ணதா அர்த்தம், சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு அந்த காலேஜ் ஆட்டோமேட்டிக்காகவே கிடைக்க வேண்டிய காலேஜை அவங்க வந்து அட்மிஷன் போட்டு அதை மட்டுமே சாய்ஸ் ஃபில்லிங் வச்சு எடுத்தனால உங்களுக்கு அதுதான் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு அவங்களுக்கு தெரியும், பட் உங்களுக்கு தெரியாது, சரிங்களா? உங்களுக்காக கிடைக்க வேண்டிய காலேஜை நீங்கள் வந்து அவங்க எடுத்து கொடுத்ததா நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறது தான், அவங்க எடுத்து கொடுக்குறதா நம்பிக்கிட்டு இருக்கிறது தான் நடக்குமே தவிர உங்களுக்கு வந்து எந்த ஒரு சிஸ்டமேட்டிக்காகவும் எந்த ஒரு காலேஜுமே பார்த்தீங்க அப்படின்னா Government quota சீட்டை வந்து யாராலையுமே ஹோல்ட் பண்ண முடியாது, சரிங்களா? அது இன்ஜினியரிங் இல்லை, அது மெடிக்கலாக இருந்தாலும் சரி அல்லது அக்ரிகல்ச்சராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காலேஜாலையுமே Government quota சீட்டை வந்து யாராலையுமே ஹோல்ட் பண்ண முடியாது, சரிங்களா? அது ஒரு சிஸ்டமேட்டிக். உங்களுடைய மார்க் என்ன, உங்களுடைய கட் ஆஃப் என்ன, உங்களுடைய ரேங்க் என்ன, நீங்கள் என்ன ஒரு கேட்டகரியில் வரீங்க, என்ன கம்யூனிட்டியில் வர்றீங்க அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி உங்களுக்கான சீட்டை வந்து அது ஃபில்டர் பண்ணி அந்த காலேஜில் அலாட் பண்ணுமே தவிர மற்றபடி வந்து காலேஜில் வந்து இன்றைக்கி கவுன்சிலிங் நடக்கு, ஆல்ரெடி உங்கள் 4 பேர் அட்மிஷன் போட்டிருக்காங்க, இந்த கம்யூனிட்டியில் ஒரு 10 பேர் அட்மிஷன் போட்டிருக்காங்க, இவங்க சீட்டெல்லாம் ஹோல்ட் பண்ணி வை, இதுக்கப்புறம் அட்மிஷன் கவுன்சிலிங் கலந்துக்கிறவங்களுக்கு சீட்டை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம், அவங்களுக்கு இந்த காலேஜ் கிடைக்காதுன்னு சொல்லிடலாம் அப்படின்ட்டு எந்த ஒரு சிஸ்டமேட்டிக்கும் கிடையாது, வந்து நிற்கும். இதே மாதிரி தான் கவுன்சிலிங் நடக்கும், சரிங்களா? எப்படி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கோர்ஸுக்கு தேவையான கட் ஆஃப் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அடுத்த ஆப்ஷனாக பார்த்தீங்க, இப்போ நீங்கள் சிஎஸ் கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு தேவையான கட் ஆஃப் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த ஆப்ஷனாக பார்த்தீங்க அப்படின்னா இசி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு போதுமான கட் ஆஃப் இருந்தால் அந்த கோர்ஸ் கிடைக்கும், சரிங்களா? அதுக்கும் போதுமான கட் ஆஃப் இல்லை உங்களுக்கு வந்து அதே காலேஜில் ஒரு மெக்கானிக்கலோ அல்லது வந்து அதர் டிபார்ட்மெண்ட்டோ சாய்ஸில் வச்சுருக்காங்க அப்படின்னா கடைசியாக போய் அந்த இதுக்கு தான் உங்கள் கட் ஆஃப் பொருந்தது அப்படின்னா போய் அந்த கோர்ஸ் தான் உங்களுக்கு சாய்ஸ் லாக் ஆகுமே தவிர எந்த ஒரு காலேஜுமே பார்த்தீங்க அப்படின்னா சிஸ்டமேட்டிக்காக லாக் பண்ண முடியாது, சரிங்களா? இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு மார்க் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒவ்வொரு காலேஜஸுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலராக ஒரு காலேஜஸில் அட்மிஷன் போடும் பொழுது அந்த காலேஜஸோடைய சாய்ஸஸ் மட்டுமே டாப்பில் வைப்பாங்க, சரிங்களா? அவங்க காலேஜில் இருக்கக்கூடிய கோர்சஸ் மட்டுமே ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அதை மட்டுமே சாய்ஸில் வைப்பாங்க. இப்போ நீங்கள் சிஎஸ் கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதை சாய்ஸில் வைப்பாங்க. கம்ப்யூட்டர் கோர்சஸ் நீங்கள் சிஎஸ் கேட்டிருப்பீங்க, அவங்க வந்து கம்ப்யூட்டர் கோர்சஸ் என்னவெல்லாம் இருக்கோ அதை எல்லாமே வந்து சாய்ஸஸில் வச்சு உங்களுக்கு எடுப்பாங்க. ஸோ அதில் வந்து ஏதாவது ஒரு சீட்டு தான் உங்களுக்கு லாக் ஆகுமே தவிர அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சிஎஸ் கேட்டிருக்கிறீங்க, முன்கூட்டியே அட்மிஷன் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு எந்த ஒரு சீட்டையுமே அவங்களால ஹோல்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறத உண்மை, ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து நமக்கு கவுன்சிலிங் ப்ராசஸ் நடக்கும், சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து எனக்கு வந்து இந்த ஒரு காலேஜ் தான் எனக்கு வில்லிங் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த காலேஜஸை சாய்ஸ் ஃபில்லிங் வந்து அவங்க கையில் கொடுக்கலாம். இல்லை வந்து எனக்கு இந்த காலேஜ் கிடைக்கல, எனக்கு வந்து 7.5 quota இருக்குது, எனக்கு வந்து ஜென்ரல் கோட்டாவில் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் இருக்குது, ஸோ எனக்கு வந்து நான் இதெல்லாம் ப்ராப்பராக யூஸ் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்காரணத்துக்கு கொண்டும் எந்த ஒரு காலேஜ்லேயுமே உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்தோ அல்லது உங்களுடைய ஐடி பாஸ்வேர்ட்ஸ் கொடுத்தோ கவுன்சிலிங்கை அவங்க கையில் ஒப்படைச்சிடாதீங்க, சரிங்களா?
ஏன்னா வந்து நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு சிஎஸ்க்கான உங்களுக்கு போதுமான கட் ஆஃப் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அடுத்த ஆப்ஷனாக ஏஐயோ அல்லது ஐடியோ வைப்பாங்க. அடுத்த ஆப்ஷனாக பார்த்தீங்க அப்படின்னா இசிஇ வைப்பாங்க. நீங்கள் அட்மிஷனுக்குன்னு போகும்பொழுது உங்களுக்கு ஆப்ஷன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அப்படின்னாலே உங்களுக்கு நீங்கள் கேட்ட கோர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து 90% கிடைக்காது அப்படிங்கிறது தான் அர்த்தம், சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து போயிட்டீங்க, சார் எனக்கு வந்து கட் ஆஃப் இவ்வளோ கட் ஆஃப் இருக்குது, எனக்கு வந்து சிஎஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு வந்து மேனேஜ்மெண்ட்டில் சொல்கிறாங்க, கிடைக்குங்க சார், இருந்தாலும் ஆப்ஷனில் வந்து கம்ப்யூட்டர் பிரான்ச்சஸ் தானே, நம்ம இசி ஒன்று வைப்போம், ஐடி ஒன்று வைப்போம், அதுவும் கிடைக்கல அப்படின்னா ட்ரிபிள் ஒன்று வச்சுருவோம், மேக்ஸிமம் உங்களுக்கு சிஎஸ்ஏ கிடைச்சிரும் அப்படின்ட்டு உங்களுடைய ஒப்புதலோடவே இந்த கோர்சஸ் எல்லாம் சாய்ஸ் ஃபில்லிங்கில் வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த காலேஜஸை அவங்க எதையுமே ஆப்ஷனில் வைக்க மாட்டாங்க, சரிங்களா? அவங்க காலேஜில் என்னென்ன கோர்சஸ் இருக்கோ அதை மட்டும்தான் அவங்க ப்ரிஃபரன்ஸாக போடுவாங்க. அப்படி போடும்போது அவங்க காலேஜில் இருக்கக்கூடிய கோர்சஸில் தான் ஏதோ ஒன்று உங்களுக்கு லாக் ஆகும், சரிங்களா? அப்புறம் நம்ம போய் அதை கேட்டோம் அப்படின்னாலுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மார்க்குக்கு இந்த கோர்ஸ் தான் கிடச்சிருக்கு, போன வருஷம் வந்து அந்த மார்க் இருந்து கிடைச்சது, இருந்தாலும் இந்த வருஷம் கிடைக்கல, உங்களுக்கு இந்த கோர்ஸ் தான் அலாட் ஆயிருக்கு அப்படின்றவாங்க. நிறையா மாணவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷம் இந்த ஒரு தவறை செஞ்சு, சார் நான் சிஎஸ் கேட்டிருந்தேன் அந்த காலேஜில், பட் எனக்கு வந்து ட்ரிபிள் தான் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு அவங்க வேறு வழி இல்லாமல், ஏன்னா அவன் ஒரு ஃபஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்டாக இருப்பான், ஏன்னா அவன் வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் நம்பி வந்திருப்பான், அந்த ஃபஸ்ட் கிராஜுவேட் ஸ்காலர்ஷிப்ஸை நம்பி வந்திருப்பான். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவன் அடுத்த காலேஜுக்கு போகும்பொழுது அந்த சாய்ஸை லாக் பண்ணி அதை ஃபைனலே பண்ணிடுவாங்க. ஸோ அப்படியெல்லாம் போகும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே நமக்கான ஸ்காலர்ஷிப் அடுத்த காலேஜுக்கு நம்ம மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு போனோம் அப்படின்னம்னா நமக்கு அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்காலர்ஷிப்ஸும் கிடைக்காது. நம்ம ஒரு லோன் வாங்கி நம்ம படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கான லோன் வந்து நிறையா பேங்க்ஸில் வந்து அதை வந்து அப்ரூவல் கொடுக்கறது கிடையாது, சரிங்களா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பர்டிகுலராக வந்து கவுன்சிலிங்கை வந்து நீங்களே பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த காலேஜ் தான் விருப்பமாக இருந்தாலுமே நீங்களே பண்ணுங்கள். அந்த காலேஜஸில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் பிரான்ச்சஸ் தான் வேணும் அப்படின்னா அந்த காலேஜில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் பிரான்ச்சஸ் போடுங்க. அது கிடைக்கல உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக அதை வச்சுக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் வந்து எந்த காலேஜில் வந்து கம்ப்யூட்டர் தான் படிக்கணும் அப்படின்னம்னா, சரி இந்த காலேஜுக்கு அப்புறம் இந்த காலேஜ் இதில் கிடைக்கல அப்படின்னா அடுத்த காலேஜ் போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அடுத்த காலேஜஸை வச்சுக்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து சாய்ஸஸ் வச்சு நீங்கள் உங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங்கை பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம வந்து ஒரு காலேஜோடைய கையில் கொடுக்கும் பொழுது அவங்க அவங்க காலேஜில் இருக்கக்கூடிய கோர்ஸுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அங்கே உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா மட்டும்தான் உண்டு, இல்லை அப்படின்னாலே உங்களுக்கான கவுன்சிலிங் கோட்டாவே கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த ஒரு சலுகையுமே உங்களுக்கு கிடைக்காது. அதனால் நீங்கள் அந்த ஒரு தப்பை பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து காலேஜஸில் குறிப்பிட்ட காலேஜஸில் நீங்கள் அட்மிஷன் போட்டாலுமே உங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்கை நீங்களே பண்ணுங்கள், ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.